Welcome to Pragana Tamil world. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணோன்னா நம்ம எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். எஸ்பெஷலி நம்ம ஸ்மால் கிரியேட்டராக இருந்தால் ஒரு சிலதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃப்டர் அப்லோட் பண்ண வீடியோதுக்கு அப்புறம் நீ சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக நிறைய வியூஸ், உங்கள் சேனல் க்ரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரி வாங்க, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, உங்களுக்கே தெரியும் யூடியூப் ஸ்டூடியோ ப்ரௌசர் மெத்தடில் போனால் தான் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ நேற்று உள்ளதில் நம்ம சில பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சாப்டர் ஆட் பண்ணலாங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் உங் உங்கள் சேனலை லாகின் பண்ணிவிட்டு கண்டென்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வீடியோவில் மாற்ற போகிறீங்களோ அந்த வீடியோவோட பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ சாப்டர் இருக்கும். ஆட்டோ சாப்டர்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்டோ சாப்டர்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணும்போதே ஒரு tick box automatic key moments key மூமெண்ட்ஸ்ன்னு நம்ம செட் பண்ணிக்கலாம். அது போக நம்மளே அந்த சாப்டரை ஓவர் ரைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரியும் சாப்டர்னா என்ன, ஒரு புக்கில் பத்து சாப்டர் கூட இருக்கலாம். ஸோ நமக்கு எந்த சாப்டர் பிடிச்சிருக்கோ அதை நம்ம விரும்பி படிப்போம். அதே மாதிரி தான் நம்ம வீடியோவில் மினிமம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு செகண்ட்ஸ்க்கு மேலே ஒரு சாப்டராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈஸியாக இருக்கும். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா உங்கள் ஆடியன்ஸுக்கு எந்த தேவையோ அந்த சாப்டர் பர்டிகுலர் சாப்டரை கூட பார்க்கலாம். அதாவது உங்கள் வீடியோவில் பிடிச்ச பகுதிகளை பார்க்கலாம். அது போக எஸ்இஓக்கும் இது ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவில் மூணு நாலு சாப்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கீவேர்ட் டைட்டிலா இருந்துச்சு, அதாவது அந்த வார்த்தைகள் வந்து தேடுற வார்த்தைகளா இருந்துச்சுன்னா உங்களோட வீடியோவை யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். சரி, இதுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு ஒன் ஜீரோன்னு போட்டு கோலன் வச்சுட்டு ஜீரோ ஜீரோ அப்படின்னா நான் இன்ட்ரோ. இது ஃபார்மட் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ கோலன் ஜீரோ ஜீரோ. அடுத்து ஜீரோ கோலன் முப்பதுல நான் எதை பத்தி பேசியிருக்கேன்னா which way to upload the video. அடுத்து ஒரு நிமிஷம் கோலன் முப்பது நிமிஷத்துல நான் எதை பத்தி பேசுறேன், இதை வந்து உங்களுக்கே தெரியும். நீங்க வீடியோ பார்க்கும்போது நீங்க மேனுவலா ஒரு பர்டிகுலரா நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க இங்க டைப் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க வீடியோ பார்க்கும்போது இது ப்ளூ கலர்ல அடுத்தடுத்து காட்டும். அதுக்கப்புறம் நீங்க வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த இதை நீங்க கிளிக்கபிளா மாறிடும், இதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஜஸ்ட் இதை நான் சேவ் பண்ணிட்டேன், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட், நம்மளோட எந்த வீடியோ நீங்க அப்லோட் பண்ணாலும் சப்டைட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம எப்படி செட் பண்ணலாம்னு பாக்குறோம், சரிங்களா. வாங்க, நீங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சப்டைட்டில் இருக்கும், இப்ப லாங்குவேஜ்னு இருக்கும். இந்த லாங்குவேஜுக்குள்ள போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த வீடியோவுக்கு நீங்க சப்டைட்டில் ஆட் பண்ண போறீங்களோ அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஆட் லாங்குவேஜை சூஸ் பண்ணுங்க. ஆட் லாங்குவேஜ்ல இப்போ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் இருக்கு, இப்போ எனக்கு தெலுங்கு வேணும் அப்படின்னா நான் தெலுங்கு டீயை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் நம்ம ஏற்கனவே இருக்கிறதுனால அது வந்து டிசேபிள் மெத்தட்ல இருக்கு. நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு டிக் பண்றேன். தெலுங்கு டிக் பண்ண உடனே அப்படியே கீழே வாங்க.
மேனுவல் சப்டைட்டில்ல ஆடை கொடுங்க. ஆடை கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விண்டோ இந்த இப்போ ஓப்பன் ஆகுற மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் அப்லோட் ஃபைல் நீங்கள் மேனுவலாகவே வந்து பேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் அப்லோட் பண்ணலாம், அல்லது நீங்கள் மேனுவலாகவே டைப் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணலாம், யாருக்கும் நேரம் இருக்காது பார்த்தீங்களா, நேரம் இருக்காது. அதுக்கு ஆட்டோ டிரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஆட்டோ டிரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதுவே தெலுங்கு லெட்டர்ஸில் வந்துடுச்சு பார்த்தீங்களா. கொடுத்துட்டு நீங்கள் பப்ளிஷ் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பீப்புள் பார்த்தாங்கன்னா வீடியோ தமிழில் ஓடினாலும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சப்டைட்டில் ஓடும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் வீடியோ அவங்க என்ன பேசுறதுன்னா சப்டைட்டில் வச்சு புரிஞ்சுக்கலாம். ஈவன் தமிழ் ஆடியன்ஸே இருந்தால் நைட்டு பக்கத்தில் யாராவது இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது, யாருக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னா வீடியோ ரன் பண்ணிட்டு சப்டைட்டில் மாத்திரம் பார்ப்பாங்க. சப்டைட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்இஓக்கு, ஏன்னா அதுவும் ஸ்கேன் பண்ணும். நீங்க மறக்காம லாங் வீடியோ ஆட் பண்ணீங்கன்னா மறக்காம சப்டைட்டில் ஆட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோல இங்கிலீஷ் சப்டைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், இந்த பப்ளிஷன் இருக்குது, ஹிந்தி சப்டைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், மலையாளம் சப்டைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், தெலுங்கு சப்டைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல உங்களுக்கு நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஸ்பெஞ்ச் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அரபிக் நாட்டில் பார்க்கணும் அரபிக் சப்டைட்டில் ஆட் பண்ணுங்க, ஜாப்பனீஸ் என்னென்ன இருக்கோ, சைனீஸ் என்னென்ன இதுல இருக்கிற list of language YouTube recommend பண்ணியிருக்க லாங்குவேஜை நீங்க சப்டைட்டிலாக ஆட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்களா. இப்போ மெயின் டாபிக்ல வரோம். ஆஃப்டர் அப்லோட் பண்ண உடனே நான் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் இப்போ வந்து என்னோட இதை வந்து நான் இப்போ பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நான் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் நான் நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது கிரியேட் போஸ்ட். அதாவது நீங்க ஒரு போஸ்ட் மறக்காம கிரியேட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே என்னென்ன செய்யறதை இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்டும் ஒண்ணு. நான் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிரியேட் பண்றேன். இதுலயே உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க மொபைல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் இருக்கும், இமேஜ் இருக்கும், டெக்ஸ்ட் ஃபோல்டர் இருக்கும், அந்த குயிஸ் இருக்கும். ஆனா வீடியோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இப்ப என்ன பண்றேன்னா நான் வந்து சிம்பிளா சொல்றேன், ஹாய் ஹாய் ஆல் அப்படின்னு போட்டுட்டு நான் நீங்க தமிழ்ல கூட டைப் பண்ணிக்கலாம். I have upload upload the video for how to upload video on YouTube on on யூடியூப்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு நீங்கள் இமேஜை பண்ணுவீங்க, என்னென்ன இருக்கு. நான் வந்து டேரெக்டாகவே ப்ரௌசர் மெத்தடில் போகும்போது அந்த எக்ஸிஸ்டிங் வீடியோ, ஏன்னா இதுக்கு நான் தனியாக தம்ப்நெயில் எதுவுமே நான் வைக்க தேவையில்லை பார்த்தீங்களா. அப்படி இந்த வீடியோவை நான் செலக்ட் பண்ணிட்டு இன்செர்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு போஸ்ட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி வந்து பப்ளிக் தான், போஸ்ட் நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் போஸ்ட்னு கொடுத்துட்டா இந்த வீடியோ வந்து இந்த போஸ்ட் வந்து போஸ்ட் ஆயிரும். நீங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட். நீங்க போஸ்ட் வந்து இப்போ நீங்க கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் உங்க வீடியோ அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எஸ்பெஷலி ஸ்மால் கிரியேட்டரா இருந்தீங்கன்னா நீங்க உங்க friends or well and good members, அதாவது உங்க வெல்விஷர்ஸ்க்கு உங்க வீடியோ லிங்க் இல்லாம உங்க சேனல் லிங்கை கொடுத்துட்டு, அல்லது நீங்க சொல்லலாம் நான் ஒரு லேட்டஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க ஃபுல்லா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி நீங்க வந்து ஃபுல்லா ஷேர் பண்ணிடாதீங்க. அதாவது எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவரேஜ் வியூ டூரேஷன் எல்லாம் குறைஞ்சிரும். அகரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் யூடியூப் புஷ் பண்ணாது. ஸோ யார் வந்து ரொம்ப ட்ரஸ்டபுளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வேணா நீங்க பண்ணலாம். எஸ்பெஷலி இது ஸ்மால் சேனல் வந்து இருக்கிறவங்க அவங்ககிட்ட கொடுத்து நீங்க ஃபுல்லா பார்க்க சொல்லலாம். போஸ்ட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இந்த ஸ்மால் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து நம்ம பண்ண சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க வீடியோ அப்லோட் பண்ணோன்னே உங்க சேனலுக்கு வரும் பாத்தீங்களா கமெண்ட்ஸ், அதுல நல்ல கமெண்ட்ஸை ஃபர்ஸ்ட் பிங் பண்ணுங்க. எஸ்பெஷலி அந்த twenty four hours to forty eight hours அந்த ரெண்டு நாளைக்குள்ள வர மெசேஜுக்கெல்லாம் ப்ராப்பரா ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல வர்ற ஒரு மெசேஜ், உங்களுக்கு பிடிச்ச மெசேஜை நீங்க எப்பவுமே பிங் பண்ணணும். இதெல்லாம் என்கேஜ்மெண்ட், இதை வந்து நம்ம கிரியேட் பண்றது வந்து ஒரு ஹியூமனா நம்ம நடந்துகிட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் இன்னமும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? இதை நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்க. சரி, அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? சோ அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா மறக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எனக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன செக் பண்ணணும், என்ன பண்ணணும், இது வந்து ரொம்ப குரூசியலான பார்ட். இப்போ நீங்க எந்த வீடியோ நீங்க இருக்கோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ அனலிட்டிக்ஸ் கிளிக் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் இல்லாம அனலிட்டிக்ஸை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க என்ன மெயினா பார்க்கணும்னா உங்களுக்கு இதுல நீங்க மெயினா பார்க்க வேண்டிய பாயிண்ட் வந்து ரீச். சரிங்களா? இந்த ரீச்ல நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட். அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க வீடியோவை யூடியூப் எத்தனை பேருக்கு கொண்டு போய் காட்டுனதுல எத்தனை பேரு அந்த தம்ப்நெயில கிளிக் பண்ணிருக்காங்க. சி அவங்க எவ்வளவு நேரம் பார்த்திருக்காங்கன்னு இல்ல, யூடியூப் கொடுத்ததுல இப்போ ஒரு நூறு பேருக்கு கொடுத்துருக்குன்னா அந்த நூறு இந்த இம்ப்ரெஷன் ஐநூறு பேர்ல அது ஐநூறு பேர்ல காட்டுனதுல அது ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாவே அந்த சிடிஆர்னு சொல்ற கிளிக் த்ரூ ரேட் வந்து மினிமம் வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்கு மேல, அதாவது எட்டுக்கு மேல இருந்துச்சுனாலே அந்த சிடிஆர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். நீங்க வீடியோ அப்லோட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் சிடிஆர் வந்து அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப் உங்க டைட்டிலையும் தம்ப்நெயிலையும் மாத்தணும். நான் சொல்றது இது எல்லாமே ஆஃப்டர் அப்லோட் வீடியோக்கு அப்புறம் ஒரு twenty twenty four to forty eight ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியதுல நீங்க வந்து போஸ்ட்லாம் பண்ணிடுவீங்க. அது எல்லாம் பண்ணிட்டு நீங்க செக் பண்ண வேண்டியது கிளிக் த்ரூ ரேட். இது அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே இருக்குங்களா? அப்பனா என்னன்னா உங்களோட வீடியோவை யாருமே கிளிக் பண்ணல. சரிங்களா? அதாவது யூடியூப் ஷோ பண்ணாலும் யாரும் கிளிக் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? நம்மளோட தம்ப்நெயில் சரியில்லை, நம்மளோட டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சிகரமா அந்த கியூரியாசிட்டியை தூண்டுற மாதிரி இல்லை. ஸோ நீங்க இது அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்க தம்ப்நெயில் டைட்டிலை நீங்க மாத்தணும். அதுக்காக என்கேஜ்மெண்ட்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் டூரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இது ஏழு நிமிஷம் தான் இருக்கு. அடுத்து அப்படி கீழே வாங்க, ஆடியன்ஸ் ரிடென்ஷன் ஒன்று இருக்கும். ஆடியன்ஸ் ரிடென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆ இங்க இங்க இருக்கு பாத்தீங்களா, ஆடியன்ஸ் ரிடென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜுக்கு மேல இருந்தாலே ஓகே. இந்த ஆடியன்ஸ் ரிடென்ஷன் வந்து சி அதனால நீங்க இப்படி யோசிக்கலாம், சிடிஆர் வந்து நிறைய கிளிக் கிளிக் பண்ணிட்டாங்க. அதாவது சிடிஆர், ஆடியன்ஸ் ரிடென்ஷன், இம்ப்ரெஷன் இந்த மூணுமே இருக்கணும். ஃபர்ஸ்ட் சிடிஆர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருபது பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா உங்க வீ உங்க தம்ப்நெயில் வீடியோவை கிளிக் பண்றாங்க, பட் ஆனா உள்ள போயிட்டு பார்க்காம முப்பது முப்பது செகண்ட்ல வெளியே வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடியன்ஸ் ரிடென்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆடியன்ஸ் ரிடென்ஷனும் நல்லா இருக்கணும், C T R impression click through rate அதுவும் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா யூடியூப் வந்து இம்ப்ரெஷனை அதிகரிச்சுக்கிட்டே போகும். இப்போ என்னோட கேஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ரீச்சுக்கு வாங்க, ரீச் டேப்ல வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரெஷன் வந்து இது ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஏன் ரொம்ப கம்மினா உங்களுக்கு சிடிஆர் நல்லா இருக்கு, சிடிஆர் கிளிக் த்ரூ ரேட் கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் இருக்கு, ஆடியன்ஸ் ரிடென்ஷன் நாற்பது பர்சன்டேஜ் இருக்கு. இந்த ரெண்டும் நல்லா இருந்து இம்ப்ரெஷன் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னா என்ன மெயினா என்னன்னா யூடியூப் இப்பதான் நம்மளோட வீடியோவை நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, ஸ்மால் லெவல் ஆடியன்ஸுக்கு டெஸ்ட் பண்ணிருக்கு, இன்னும் பெரிய லெவலுக்கு யூடியூப் கொண்டு போய் ஷோ பண்ணல. கண்டிப்பா இது வந்து இந்த மாதிரி சைன் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கு. நீங்க இதுக்கு என்ன பண்ணணும்னா தொடர்ந்து வீடியோ கொடுத்துக்கிட்டே வரணும். So impression click through rate இருந்தா மாத்திரமே தான் நம்மளால சரி செய்ய முடியும். ஆடியன்ஸ் ரிடென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுவும் எடிட் பண்ண முடியாது, ஏன்னா கிளிக்கே பண்ணலன்னா நீங்க தம்ப்நெயிலையும் டைட்டிலையும் மாத்திக்கலாம். ஆனா ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிடென்ஷன்ங்கிறது அவங்க எவ்வளவு டூரேஷன் பாக்குறாங்கன்னு அதை உங்களால மாத்த முடியாது. அதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலாம்னா நெக்ஸ்ட் வீடியோல உங்க இன்ட்ரோ, ஏன்னா உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தான் ரொம்ப நோட் பண்ணுவாங்க. ஸோ உங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆடியன்ஸ் ரிடென்ஷன் கூட ஆரம்பிச்சிரும். ஆடியன்ஸ் ரிடென்ஷன் கூட ஆரம்பிச்சு கிளிக் த்ரூ ரேட் கூட ஆரம்பிச்சுன்னா இம்ப்ரெஷன் கூடிரும். இம்ப்ரெஷன் கூடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வியூஸ் வரும். இதெல்லாமே போஸ்ட் நடக்கிற இது. நீங்க உங்களோட ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்க இதை போய் செக் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு வீடியோலையும் செக் பண்ணிட்டு கிளிக் த்ரூ ரேட் என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அங்க கம்மியா இருந்துச்சுனாலே அடி வாங்கிரும். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கம்மியாயிடுச்சுனாலே சி குறைய பேர் பார்த்தாங்கனாலே குறைய ஆடியோ ரிடென்ஷன் தான் வரும். குறைய ஆடியோ ரிடென்ஷன் வந்தா குறைய இம்ப்ரெஷன் தான் வரும், டோட்டலா ஸ்டாப் ஆயிரும். நீங்க எல்லோருமே அஸ் அ கிரியேட்டரா நீங்க தெரிய வேண்டியது உங்களோட இண்டிவிஜுவல் வீடியோல போய் மறக்காம செக் பண்ணுங்க. கிளிக் த்ரூ ரேட்டு, அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் ரிடென்ஷன், இது ரெண்டும் நல்லா இருந்து இம்ப்ரெஷன் கம்மியா இருக்கு. என்ன மாதிரி கேஸ் என்னன்னா நான் வந்து வீடியோ ஃப்ரீக்வெண்டா போடுறது இல்லை. சி யூடியூப்பை பொறுத்தவரை அந்த கன்சிஸ்டன்சியா நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது அதுக்காண்டி நீங்க வந்து டெய்லி வீடியோ கொடுக்கணும் இல்லை, வாரத்துல ரெண்டு வீடியோ கொடுத்தீங்கன்னா ரெண்டு தடவை கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஷெடியூல் முறையில அப்லோட் பண்ணுங்க. அதாவது டிஃபால்ட்டா அப்லோட் பண்ணாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ப்ராப்பர் டைம்ல நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது டெய்லினா நீங்க எப்போ அப்லோட் பண்ணும்போது பதினோரு மணினா பதினோரு மணிக்கு அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பா போகும். இது எல்லாம் நீங்க after upload இருபத்தி நாலு மணி நேரம் டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு இதை செக் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணுங்க. இப்போ என்னோட கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரெஷன் ரேட் கரெக்டா தான் இருக்கு. அப்படின்னா நான் வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயிலையோ டைட்டிலையோ மாத்த தேவையில்லை. என்னோட உள்ள போய் பாக்குறவங்க ஆவரேஜ் டூரேஷனும் நல்லா தான் இருக்கு. பட் ஆனா எனக்கு இம்ப்ரெஷன் இல்லாதனால எனக்கு டோட்டல் வியூ கவுண்டே இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி பத்து வியூஸ் தான் போயிருக்கு. சரிங்களா? ஸோ நீங்களும் போஸ்ட் நீங்க வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் மஸ்ட் போஸ்ட் பண்ணுங்க. நல்ல வந்த மெசேஜை பிங் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்மால் குரூப், அதாவது உங்களுக்கு ரொம்ப வெல் தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணுங்க. டோட்டலா பப்ளிக்கா ஷேர் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்க்க போறது இல்ல. அதுவும் எஸ்பெஷலி வீடியோ லிங்கை ஷேர் பண்ணாதீங்க. உங்க சேனல் லிங்கை கூட ஷேர் பண்ணி பண்ணுங்க. ஸோ நீங்க இந்த மெட்ரிக்கெல்லாம் நீங்க செக் பண்ணாதான் அடுத்து உங்க ஃபர்தரா வர வீடியோல நீங்க என்னென்ன பண்ணலாம், எது எது பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காம நீங்க இப்போ வந்து உங்களுக்கு போஸ்ட் என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Bye friends, take care.